ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ஒரு அருமருந்துன்னா அது வந்து ஆட்டோட சுவரொட்டி தாங்க, அதாவது மண்ணீரல். இதை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஒரு மாதம் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்குங்க. இந்த மண்ணீரலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு மண்ணீரல் எடுத்திருக்கேங்க. எடுத்து நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மஞ்சள் பொடி அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சு இறக்கிடலாங்க. இறக்குனதுக்கப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இது மேலே உள்ள தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாங்க. இதை வந்து நீங்கள் சுட்டு கூட சாப்பிட்லாம். ஆனால் விறகு அடுப்பில் செஞ்சால் தாங்க நல்லது, கேஸ் அடுப்பில் செய்ய முடியாது. அதனால் நான் அப்படியே நான் முழுசாக வேக வச்சுட்டேன். மேலே உள்ள தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. இதை கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு நாலு நாலு பீஸாக நான் கட் பண்ணிக்கிட்டேங்க. இதை நல்லா கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே சாஃப்டாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதுங்க, ரொம்ப நேரம்லாம் வேணாம். அதை அடுப்பு நீங்கள் சிம்மில் வச்சு வேக வைங்க, ஹைலெலாம் வைக்காதீங்க. இப்போ அதை நாலு நாலு பீஸாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க. பட்டை கிராம்பு கூட போட்டு தாளிச்சிக்கலாம். நான் சோம்பு போட்டு தாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாட்டு தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை வரைக்கும் போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதுனால தான் நமக்கு கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், செரிமான சக்தி நமக்கு இருக்குங்க. இது கூட நம்ம வேக வச்சுருந்த மண்ணீரலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரையாக இருந்தனால ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் பொடி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசத்துக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நான் ரசம் தாங்க வச்சுருக்கேன். இப்போ கேரளா மட்டர் ரைஸ் சாதம் வடித்து அதில் வந்து ரசத்தை நல்லா சூடாக ஊற்றிக்கிட்டு இந்த சைடிஷாக இந்த மண்ணீரலை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ரத்தம் இல்லாதவங்களுக்கு ஒரு அருமருந்துங்க இது.